ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் Banumathy Guru கிச்சன்லேருந்து இப்போது சுரைக்காய் தோசை பண்ண போகிறோம். சுரைக்காய் தோசைக்குமே தேவையான பொருட்கள் வந்து இந்த அதுக்கு தான் இது இது மாதிரி ஒரே கிளாஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை அரை டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, இதில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு, இதில் வந்து கால் டம்ளர் இது உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும், போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அதேமாதிரி மிளகா இது வந்து நல்லா கழுவிட்டு இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊறணும். மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சுரக்காயை தோல் சீவி நல்லா உள்ளே அந்த கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதோடு சேர்த்து வச்சு அரைக்க போகிறோம். சுரக்காய் தோசை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக பண்ணுற ஒரு தோசை தான் சுரக்காய் தோசை. பூசணிக்காய் தோசை அதோட நல்லாயிருக்கும். பூசணிக்காய் தோசை நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வெள்ளை பூசணிலையும் செய்வோம், சிகப்பு பூசணிலையும் செய்வோம். தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோ பூ பூவாக இருக்கும் அந்த பூசணிக்காய் தோசை வந்து. இப்போ வந்து இதை வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வந்துடலாம். இது இப்போ கழுவிட்டு வந்தாச்சு. நல்லா ஊற போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற போட்டுட்டு ஒரு அஞ்சு மிளகா வந்து இதிலே போட்டுடலாம். மெத்துனாச்சுன்னா நல்லா மசிஞ்சிடும். இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகட்டும். ஊறுன ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து சுரக்காயை நல்லா தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது இதோடு இது சேர்த்து அரைக்கலாம். ஊறினதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ சுரக்காவை நம்ம நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தோலெலாம் நிதானமாக எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சுரக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக தோல் சீவிட்டு நல்லா உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த ஊறி இருக்குது, த்ரீ ஹவர்ஸ் ஊறியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த மிளகா அஞ்சு மிளகாயை வந்து இதில் வந்து ஊற போட்டிருக்கோம். இது மெத் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சி. அதில் போட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிறதுல பாதியே பாதியே இதில் போடலாம்.
பாதி இதில் போட்டுட்டு காயும் பாதி இதில் சேர்த்துடலாம், பாதி அளவுக்கு. ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி ஆக்சுவலாக நைன்ட்டி பர்சன்ட் தண்ணி தேவைப்படாது. தேவைப்படுத்துனா ஒரு கால் டம்ளர் தண்ணி அப்படி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சி அரைச்சிக்கலாம். சுரைக்காய் போட்டு காய் போட்டு தோசை மாவு அரைச்சி வச்சாச்சு. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு பண்ணலாம். இது வந்து தாளித்து இப்படியே ப்ளைனாகவும் பண்ணலாம். ஏன்னா க காரம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் தாளித்து பண்ணால் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வெங்காயம் எல்லாம் போட்டும் பண்ணலாம். இப்போ நம்ம அது வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை செய்கிறத பார்க்கலாம். சுரைக்காய் தோசை அரைச்சி வச்சுருந்தோம். அது ஆக்சுவலாக கருவேப்பிலை கொத்தமல்லி வெங்காயம் இதெல்லாம் தாளித்து போட்டிருக்கேன். அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதில் வந்து அடைக்கு நம்ம போடுற மாதிரியே கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் வதக்கி இந்த மாவில் போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு. இது இப்போ வந்து நம்ம செய்யலாம். கொஞ்சம் திக்காக தான் ஊற்றிக்கணும் மாவு. நம்ம அடை தோசை செய்கிற மாதிரியே கொஞ்சம் திக்கு. ஏன்னா காய் இருக்கிறதுனால மெலிசாக போடும்போது கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு போகணும், குழந்தைங்களுக்கு போகணும் அப்படின்னும் போது நம்ம ஆக்சுவலாக சுரக்காயெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றது இன்ட்ரெஸ்ட்டு அவ்வளோ இருக்காது. அந்த மாதிரி நம்ம வந்து இது மாதிரி தோசையில் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா விரும்பி சாப்பிட்ருவாங்க இல்லைங்களா? அதனால நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடலாம். தோசை பாருங்கள், நல்லா பின் பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது நல்லா வந்திருக்கு. சூப்பராக அருமையான ஒரு சுரைக்காய் தோசை. சுரைக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அரைச்சி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஆக்சுவலாக இப்போ வெயில் காலன்றதுனால கொஞ்சம் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் நல்லா கட் பண்ணி வதக்கி ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதை மாவில் போட்டு பண்ணியிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு. இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி, கொஞ்சம் கார சட்னி, எந்த கடலக்காய் சட்னி எது வேணால் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த ரெண்டு சட்னியும் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு, ஆக்சுவலாக சுரக்காய் வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதில் வந்து நம்ம இந்த வகையில் செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், அந்த பெல் பட்டன் வந்து ஆல்ன்ற இதை வந்து நிறைய பேர் ப்ரெஸ் பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக நிறைய பேருக்கு போய் சேரவே இல்லை நான் போடுறது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க நிறைய பேர், ஆனால் வந்து யாரும் வீடியோ வந்து சரியாக பார்க்குற மாதிரியே எனக்கு காமிக்கல. தயவு செஞ்சு அதை ஆல்ன்ற இதை வந்து ப்ரெஸ் பண்ணி தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய எல்லா விதமான ரெசிபிகளும் வரும். Thanks for வாட்சிங்.